ஒரு கவிதை புத்தகத்தில் நம்ம கலைஞரை பற்றி கவிதை எழுதியிருந்தாங்க. அதில் ஒரு கவிதையை இசையமைத்து பாடலாக இங்கு பாடியிருக்கப்படுகின்றது. அந்த பாடலை ஜேசுராஜன் அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். இசையும் ஜேசுராஜன் அவர்கள் தான். அந்த பாடலாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி அவர்கள். அந்த பாடல் ஒரு நான்கு நிமிட பாடல். இப்போ அந்த பாடலை மேயர் அவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். வெளியிட்ட உடனே அந்த பாடல் ஒலிபரப்பப்படும். கிட்டி என்ற ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த குறுந்தகடை வெளியிட, இந்த குறுந்தகடை முன்னாள் அரிமா ஆளுநர் மரியாதைக்குரிய சுயம்புராஜன் அவர்கள் பெற்று பெருமை சேர்க்கிறார்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உண்பது நாழி உடுப்பது இரண்டே, உறைவிடம் என்பது ஒன்றே என.
உரைத்து வாழ்ந்தோம், உழைத்து வாழ்வோம். தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி. ஐயன்
இரா செல்வமணி அவர்கள் பயனாடை அணிவித்து பாராட்டுகின்றார்கள்.
இந்த அருமையான திருமண விழாவில் என்னை கலந்து கொள்வதற்கு அவருடைய மூத்த மகனுடைய திருமண விழாவில் பொதிகை மருத்துவ பொதிகை திருமண அரங்கில் நடைபெற்றது. அப்போது என்னிடம் பத்திரிகை கொடு-, கொடுக்கும்போது என்னுடைய எளிமையான அந்த நிகழ்வை பார்க்கும்போது, நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி தொண்டன் உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு உண்மையான ஒரு எழுத்தாளர் பாப்பாக்குடியார் செல்வமணியார் அவர்கள் என்னை அப்போது என்னை வாழ்த்தினார்கள்.
நான் உண்மையிலே இதுக்கு மேலே எனக்கு என்ன பதவி கிடைக்க போகிறது, நான் ஒரு கட்சியில் வட்டச்செயலராக இருந்து வருகிறேன் அப்படின்னு. இல்லை, கழகம் தலைவர் கலைஞர் அவருடைய முதல்வர், தமிழ்நாட்டுடைய முதல்வர் உங்களை கைவிட மாட்டார், நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவீர் என்று அவருடைய பையனுடைய திருமண விழா அழைப்பை எனக்கு கொடுத்ததற்கு வரும்போது எனக்கு அந்த அழைப்பை கொடுத்து, நான் சாதாரண ஒரு சிறிய வீடு, ஒரு பத்துக்கு பத்து வீட்டில் அந்த இடத்துல தான் இருந்தேன். நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவீர்கள், உயர்ந்த அரசு அரசு பதவிக்கு வருவீர்கள் என்று சொல்லும்போது நான் ஒரு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், நான் ஒரு உயர்ந்த பதவிக்கு எப்படி வர முடியும் என்று நான் அவர்கிட்ட கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணேன். அன்னைக்கு அவர் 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 ஒரு பண்ணினுடைய ஆசீர்வாதம் உண்மையிலேயே நான் ஒரு சைக்கிள் எடுத்துட்டு தெரு தெருவாக சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும் போது இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கணபதி சுப்பிரமணியன் அவருடைய குடும்ப என்னுடைய மூத்த அண்ணன், ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த நிகழ்வு தான் பாப்பா குடியாருடைய ஆசீர்வாதம். தன்னுடைய பையனுடைய அழைப்பை கொடுக்கும்போது நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வருவீர் என்று சொல்லும்போது எனக்கு கிடைக்காது என்று நினைத்து கொண்டேன். அவருடைய ஆசீர்வாதம் எங்கள் அண்ணன் கணபதி சுப்பிரமணியுடைய நல்ல எண்ணம் அவங்க வீட்டில் வளர்ந்த வளர்ப்புக்கு தமிழ்நாடுடைய முதல்வர் இன்னைக்கு ஒரு மாநகராட்சியுடைய தந்தை இருபத்தஞ்சி மாநகராட்சியில் சிறந்த மாநகராட்சியாக இன்னைக்கு nellai மாநகராட்சி தேர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் தமிழகத்தினுடைய முதல்வர் என் மேலே வைக்கக்கூடிய பாசம். அவர் அன்னைக்கு பாப்பாவுடையாருடைய மூத்த மகன் எனக்கு வாழ்த்திய அந்த பதவி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இன்னைக்கு நான் அரசாங்க காரிலேயே உங்களுடைய இளைய மகன் இல்லத்துக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் பாப்பாவுடைய ஒரு நல்ல மனசும் அவருக்கு கூட சேர்ந்தவுடைய எழுத்தாளர்கள் யாரும் போட்டி போட்டு ஒரு எழுத்தாளர்கள் நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறீர்கள். இன்னைக்கு எழுத்தாளர்கள், இன்னைக்கு அனைத்து எழுத்தாளர்களும் சுற்றி பார்த்தீங்கன்னா இதில் அந்த அரங்கத்திலே நிறைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அவ்வளவும் எழுத்தாளர்கள். நான் இரண்டு புத்தகத்தை அவருக்கு வெளியிட்டேன். ஐயா புத்தகம் சிறுசாக இருக்கு என்றே நான் சொன்னேன். ஆனால் புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாசகங்கள் அந்த எழுத்தா எழுத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள், தம் இந்தியாவே வைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த எழுத்தும் இருக்கு என்று அன்றைக்கு கூறினீர்கள். அது அன்னைக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையிலே அந்த புத்தகத்தை நான் திறந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது பெரிய புத்தகம் தான். அன்றைக்கு தலைவருடைய கலைஞருடைய இதயத்தில் நீங்கள் இடம் பெற்றிருக்கிறீர்கள். அந்த இதயம்தான் உங்களுக்கு இன்றைக்கு கலைஞருடைய இதயம் உங்களிடம் கொஞ்சம் இருக்கிறது என்று நான் நினைத்து தான் இன்னைக்கு இன்றைக்கு அந்த புத்தகத்தை எனக்கு வெளியிடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அன்னைக்கு கொடுத்தீர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிகழ்வுகளே நீங்கள் மாநகரத்தினுடைய அரசாங்க காரில் நீங்கள் வந்து என்னை இளைய மகனை வாழ்த்துவார் என்று நீங்கள் கூறினீர்கள். ஆனால் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த சிடி இன்னைக்கு பாடல்களில் வெளியிடுறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்குன்னா எனக்கு ரொம்ப ஒரு என்னுடைய தாயாருக்கு ஒரு நூறு வயது இருக்குது. என்னுடைய தாயாரிடம் என்னுடைய பிறந்த நாள் அன்றைக்கு நான் ஆசீர்வாதம் பெற்றேன். கைப்பட என் தாயை இட்லிக்கு அரைச்சி அம்மியில் வச்சு அரைச்சி அந்த தாயாரோட நான் சாப்பிட்ட கையில் அந்த மகளோட இன்னைக்கு பாப்பாவுடையாருடைய இல்ல விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. என்ன காரணம்டா, நூறு வயதான தாயாரிடம் நான் ஆசி வாங்கினதோடு இன்னைக்கு என்னுடைய உடன் பிறந்த சகோதரன் செல் பாப்பாக்குடியார் செல்வமணியுடைய இல்ல விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு அந்த நூறு வயது தாயாரிடம் ஆசீர்வாதம் போடு எனக்கு இந்த நிகழ்வு இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. மணமகன் அவர் அவருடைய மகன் ஜெயா என்ற, அது ஜெயராம் என்ற சூர்யான்னு நல்ல அப்பமே அவன் ஜெயா ஜெய ஜெயன்னு இருக்கணுங்கிறதுக்காக தான் ஜெய ஜெயன்னு நீங்கள் அந்த மாதிரி நினைச்சு நினைச்சிடாதீங்க. அவருடைய வாழ்க்கையிலேயே ஜெயமாக இருக்கணும் தான் ஜெயராம் அப்படிங்கிற என்ற சூர்யான்னு பேர் வச்சிருக்காரு. காயத்ரி, காயத்ரிங்கிறது வந்து காயத்ரி மந்திரம். நம்ம அனைவருமே காலையில் எந்திரிச்சு ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள், புத்தக வெளியிடர்கள் காயத்ரி மந்திரத்தை சொல்லும் மாதிரி அருமையான எங்கள் வீட்டுக்கு ஒரு மருமகள், காயத்ரி மருமகள் கிடைத்திருக்கார்கள். பையனும் அவர் அவருக்கு எளிதான ஆள் கிடையாது. அதே மாதிரி அவருக்கு சுற்றி இருக்கிற எழுத்தாளர் எல்லாம் ஒவ்வொரு ஆளும் சொல்லணும். ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் எழுத்தாளருக்கு கோபம் வந்துடும். ஏன்னா இது அவ்வளோ பேருமே இதில் வேலை இருக்கிற அவ்வளோ பேருமே அறிவாளிகள். அந்த அறிவாளிகள் யாருமே குறைபடக்கூடாது. அதே மாதிரி செல்வமணி என்னுடைய பாப்பா மருத்துவர் செல்வமணியுடைய அவளும் அவருடைய சகோதரர். ஒன்று அவருக்கு எளிமையாக இருந்தால் சகோதரர், அவர் மூப்பாக இருந்தால் அண்ணனாக நினைத்து கொண்டு இந்த விழாவிலே எனக்கு வாழ்த்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்கள். இந்த சிடி மட்டும் இன்னைக்கு இன்னைக்கு திருமண உடைய விழாவிலே நாங்கள் வெளியிட்டிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் என்னுடைய அருமை அண்ணன் தமிழ்நாட்டை வழிநடத்துகின்ற திராவிட மாடலுடைய நாயகன் தமிழ்நாடுடைய முதல்வர் திருக்கரங்களால் உங்களுடைய புத்தகம் வெளியிடப்படும். அதே வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி சிடியும் இருக்கிறது. nellai மாவட்டத்துக்கு தலைவர் வரும்போது செல்வமணியுடைய மனிதருடைய எடுத்து அவர் தலைவருடைய பாடங்களை எடுத்து சொல்லி, அதே மாதிரி தமிழகத்தை அடுத்த வழிநடத்துகின்ற சின்னவர் அவரும் தமிழகத்தை nellai மாவட்டத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்தால் பாப்பாவுடையது இன்னைக்கு ரிப்போர்ட் மேலே போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு செல்வமணியுடைய திருமண விழாவே தலைமைக்கு ரிப்போர்ட் போய்கிட்டே இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் ஒரு குடும்ப விழாவாக nellai மாவட்டத்தில் ஒரு மாநாடு போலாக செல்வமணியுடைய புத்தக வெளியீட்டாளரும் ஒரு பாடக வெளியீடு விழாவும் தலைவரும் சின்னவரும் கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தலைவருடைய கலைஞர் நீங்காத இடம்பெறக்கூடிய எழுத்தாளர், அதே மாதிரி அவருடைய தொண்டன் நானும் அவர் வாழ்த்துகிறேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேயர் அவர்களுடைய அன்பு அலாதியானது. எப்போதுமே அவங்க கலைஞர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில nellai மாவட்டத்தில் இருந்தபோது கலைஞரை நேரில் சந்திச்சு எதற்கும் கலங்காதீங்க, nellai மாவட்டத்தில் நான் இருக்கேன், ஆழ்வார் அண்ணாச்சி இருக்கேன் நேரில் சொல்லிட்டு இன்னைக்கு கழகம் nellai மாவட்டத்தில் அத்தனை வெற்றிகளையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. மேயர் அவருடைய ஒரே ஒரு ஆசை நான் நிறைவேற்றுறேன், எங்கள் அம்மா கையால் ஆட்டுக்கறி குழம்பு வேணும்னு மேயர் சார் கேட்டிருக்காங்க. அது இப்பவும் சைவம் தான் இன்னைக்கு இந்த விரைவில் அது நிறைவேற்றப்பட எங்கள் அம்மாவும் இங்கே தான் வந்திருக்காங்கங்கிற தகவலை சொல்லி மேயர் அவர்களுக்கு அன்பு மருமகள் காயத்தினுடைய தகப்பனார் சிறப்பு செய்வார்கள்.
கன்னித் தமிழை கண் போல் காக்கும் காவிய நாயகர் யார்? அன்னை நாட்டின் உரிமைகள் மீட்க அயராதுழைப்பவர் யார்? அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். குடிசையை மாற்றி மாடி வீடுகள் கொடுத்திட்ட பெருமகன் யார்? குடிசையை மாற்றி மாடி வீடுகள் கொடுத்திட்ட பெருமகன் யார்? மது கடைகளை வளர்த்து கரும்பணம் சேர்ப்பதை கண்டிக்கும் தலைமகன் யார்? மது கடைகளை வளர்த்து கரும்பணம் சேர்ப்பதை கண்டிக்கும் தலைமகன் யார்? அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். இலங்கை தமிழர் இதயம் துடிப்பவர் யார்? ஆளும் எதிர்க்கட்சி தலைமையும் எம் எல் ஏ பதவியும் எளிதாய் துறந்தவர் யார்? ஆளும் எதிர்க்கட்சி தலைமையும் எம் எல் ஏ பதவியும் எளிதாய் துறந்தவர் யார்? அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர்.
நாலரை கோடி தமிழருக்கும் ஒரே நம்பிக்கை நட்சத்திரம். ஏழையர்க்காகவே சட்டதிட்டங்கள் எழுதும் கரும்பு கரம். வாழ பிறந்தவர் யாவரும் போற்றிடும் வரலாற்று பொன் சிகரம். வாழ பிறந்தவர் யாவரும் போற்றிடும் வரலாற்று பொன் சிகரம். தோழமை கட்சிகள் சூழ்ந்து தழுவிய சூளுரைக்கும் நெஞ்சுரம். தோழமை கட்சிகள் சூழ்ந்து தழுவிய சூளுரைக்கும் நெஞ்சுரம். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர். அவர்தான் கலைஞர் அஞ்சுகச் செல்வர். அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர். அவர்தான் கலைஞர், அவர்தான் கலை.
காலம் நமக்களித்த கழகத்தின் அரசே, எங்கள் கலைஞர் என்னும் திராவிட முரசே, நீ இருந்தால் உன் நினைவிருந்தால் செம்மொழி சிறந்திடுமே, எங்கள் தமிழ் எங்கள் உயிரே. சந்தனம் வீசும் காற்றே, இனிய சிந்தனை கொண்ட ஊற்றே, சந்தனம் வீசும் காற்றே, இனிய சிந்தனை கொண்ட ஊற்றே.